வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒழுக்கமான சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுப்பு ஜனாதிபதி. அமெரிக்கா வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்துடன் இரண்டாவது சுற்று கலந்துரையாடலில் பங்கேற்றது இலங்கை பிரதிநிதிகள் குழு. சீரற்ற காலநிலை, கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. இஸ்ரேலுக்கு உளவு பார்த்தவரை தூக்கிலிட்டது ஈரான். இனி விரிவான செய்திகள். வாஷிங்டன் டிசியில் உள்ள அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்துடன் இரண்டாவது சுற்று கலந்துரையாடலில் இலங்கை பிரதிநிதிகள் குழு பங்கேற்றுள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளை நோக்கமாக கொண்ட இரண்டாவது சுற்று சந்திப்பு இதுவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரில் வாஷிங்டன் டிசியில் நடந்த முதலாவது சுற்று கலந்துரையாடல்களில் இலங்கை பிரதிநிதிகள் குழு வரி தொடர்பான பிரச்சினைகளில் கவனம் செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது. ஒழுக்கமான சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கு எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை ருகினோ மாகம்புர சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற ஓமல்பே சோபித தேரரின் 75வது ஜனன தின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒழுக்க இனத்தின் எல்லை வரை சென்று கொண்டிருந்த நாட்டை மீண்டும் ஒழுக்க நிலைக்கு கொண்டு செல்வதற்கான வேலை திட்டத்தில் மகா சங்கதியினருக்கு பெரும் பொறுப்பு உள்ளதாகவும் அரசாங்கம் என்ற வகையில் அதற்காக எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் உரிய வகையில் முன்னெடுப்பதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். நாட்டிற்குள் எதிர்பார்க்கப்படும் ஒழுக்கத்தின் புதிய திருப்பத்தை அரசியல் முறையின் மாற்றத்தில் மாத்திரம் செய்ய முடியாது. பெறுமதி மிகுந்த ஒழுக்க கட்டமைப்பு மற்றும் பெறுமதியின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட சமூக பிணைப்புகளுக்கும் அந்த பணி சார்ந்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக பலத்த காற்று வீசுவதுடன் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சிலாபம் முதல் புத்தளம் வரையிலும், மன்னார் முதல் காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர பகுதிகளுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மறு அறிவித்தல் வரை குறித்த கடற்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவ சமூகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேலிய புலனாய்வு அமைப்பான மொசாட்டிற்கு உளவு பார்த்தார் என குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை தூக்கிலிட்டதாக ஈரான் அறிவித்துள்ளது. ஈரான் நீதித்துறையின் ஊடாக மையத்தின் தகவலின்படி பெட்ரா மதானி என அடையாளம் காணப்பட்ட நபர் விசாரணை, மேல்முறையீடு மற்றும் ஈரானின் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் இறுதி உறுதிப்படுத்தல் உள்ளிட்ட முழு சட்ட செயல்முறைக்கு பிறகு நேற்று புதன்கிழமை காலை தூக்கிலிடப்பட்டார். சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு கைது செய்யப்பட்ட மதானி மொசாட்டுடன் தொடர்பு வைத்திருந்ததாகவும் சட்டவிரோத வழிகளில் சொத்து சேர்த்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டார். கைது செய்யப்படுவதற்கு முன்பு அவர் உளவுத்துறை நடவடிக்கைகளில் பயிற்சி பெற ஜெர்மனிக்கு பல முறை பயணம் செய்திருந்தமையும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.